தனி ஆளாக போராடிய ஹாரி புரூக் இங்கிலாந்தை வீழ்த்தி நியூசிலாந்து அபாரம். நியூசிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இங்கிலாந்து அணி மூன்று டி டுவெண்டி மற்றும் மூன்று ஒருநாள் போட்டி கொண்ட தொடரில் விளையாடுகிறது. இதில் டி டுவெண்டி தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட நிலையில் இரண்டாவது போட்டியில் நியூசிலாந்து அணியை அறுபத்தி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து வீழ்த்திய நிலையில் தொடரை ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கைப்பற்றியது. இதனையடுத்து மூன்று ஒருநாள் போட்டி கொண்ட தொடர் நடைபெற்றது. இதில் முதல் ஒருநாள் போட்டி மவுண்ட் மவுங்கானூய் நகரில் நடைபெற்றது. இதில் டாஸ் வென்ற நியூசிலாந்து அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்து களமிறங்கிய இங்கிலாந்து அணி வீரர்கள் சொற்ப ரன்களில் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். ஜெமி ஸ்மித் டக் அவுட் ஆகி ஆட்டமிழக்க பென் டக்கெட், ஜோ ரூட் மற்றும் ஜேக்கப் பெத்தல் தலா இரண்டு ரன்களில் ஆட்டமிழந்தனர். ஜாஸ் பட்லர் நான்கு ரன்களில் வெளியேறினார். ஒரு கட்டத்தில் ஐம்பத்தி ஆறு ரன்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை இழந்து இங்கிலாந்து அணி தடுமாறியது. எனினும் ஹாரி புரூக் மட்டும் தனி ஆளாக நின்று அதிரடி காட்டினார். பதினோரு சிக்சர், ஒன்பது பவுண்டரிகள் என நூற்று ஓரு பந்துகளில் நூற்று முப்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்து அசத்தினார். இறுதியில் ஜெமி ஓவர்டன் நாற்பத்தி ஆறு ரன்கள் எடுக்க மற்ற வீரர்கள் சொற்ப ரன்களில் வெளியேறினர். இதன் காரணமாக இங்கிலாந்து அணி முப்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு ஓவரில் இருநூற்று இருபத்தி மூன்று ரன்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனையடுத்து இருநூற்று இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் நியூசிலாந்து அணி களமிறங்கியது. தொடக்க வீரர் will young ஐந்து ரன்களிலும், சிஎஸ்கே வீரர் ரச்சின் ரவீந்திரா பதினேழு ரன்களிலும், கேன் வில்லியம்சன் டக் அவுட் ஆகியும் ஆட்டமிழந்தனர். எனினும் நடுவரிசையில் விளையாடிய டேரல் மிட்சல் மற்றும் மைக்கேல் பிராஸ்வெல் ஆகியோர் பொறுப்புடன் ரன்களை சேர்த்தனர். மைக்கேல் பிராஸ்வெல் ஐம்பத்தி ஓரு ரன்கள் எடுத்து ரன் அவுட் ஆக கடைசி வரை ஆட்டமிழக்காமல் விளையாடுகிற டேரல் மிட்சல் தொன்னூற்று ஓரு பந்துகளில் எழுபத்தி எட்டு ரன்கள் சேர்த்தார். இறுதியில் கேப்டன் மிட்சல் சாண்ட்னர் இருபத்தி ஏழு ரன்கள் எடுக்க நியூசிலாந்து அணி முப்பத்தி ஆறு புள்ளி நான்கு ஓவரில் ஆறு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து இருநூற்று இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்திருந்தது. இதன் மூலம் மூன்று ஒருநாள் போட்டி கொண்ட தொடரில் நியூசிலாந்து அணி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது.